புது வீடு. 26க்கு 33. சைட் நம்பர் வந்து 92 93, 2 சென்ட்டு. போர் இருக்குது, கரண்ட் இருக்குது. 860 ஸ்கொயர் ஃபீட்டு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். போர்ட்டிகோ போர்ட்டிகோ எல்லாமே டைல்ஸு ஒர்க் பண்ணியிருக்காங்க. போரில் தண்ணி வந்துட்டுருக்குங்க. ஆட்டோமேட்டிக் போர் போட்டிருக்காங்க. மேலே சிண்டெக்ஸ்க்கு தனியாக ஒரு HP motor போட்டிருக்காங்க. அதுக்கு தனியாக மோட்ரு கொடுத்துருக்காங்க. வாஸ்கால் எல்லாமே பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ளே நல்லா ஒரு 2-3 வண்டி பக்கம் பார்க் பண்ணிக்கலாம். பெரிய போர்ட்டிகோ. வெளியில் ஒரு லெட்டின் பாத்ரூம். படிக்கெல்லாம் எஸ்எஸ்ல கொடுத்துருக்குறாங்க. இங்கே வாஷ் பேசன், ஆட்டோமேட்டிக் போரு. நீங்கள் போர் போட்டு விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். தனியாக தொட்டிக்கு மேலே சின்டெக்ஸ் போகிறதுக்கு ஒரு போரு தொட்டி மோட்ரு, ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு வாஷ் பேசன். படிக்கெல்லாம் எஸ்எஸ்லேயே போட்டிருக்குறாங்க. வந்தோடனே போர்ட்டிகோவில் ஒரு பாத்ரூம், இண்டியன் டாய்லெட்டு. இதுக்குள்ளேயே அட்டாச்சு எல்லாம் சவர், டைல்ஸ் ஒர்க்லாம் சூப்பராக இருக்குதுங்க. சவர், இண்டியன் டாய்லெட், உள்ள அட்டாச் பாத்ரூம்.
Wash basin, washing machine automatic வைக்கிறதுக்கு உள்ள 3 டூ வீலர் பக்கம் பார்க் பண்ணிக்கலாம். 2 cent, 860 square feet. Full and full எல்லாமே டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க போர்ட்டிகோவில். இப்படி ஒரு டிவி யூனிட்டு, கிச்சன், இங்கே ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வித்தவுட் பெட்ரூம். டைல்ஸ் ஒர்க்கெலாம் சூப்பராக இருக்குதுங்க. இந்த பெட்ரூம் வித்தவுட் பெட்ரூம். மேலே யூபிவிசி வைக்கிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. மேலே உங்களுக்கு அங்கே ஏசி பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஏசி பாயிண்ட்டு டிப்பர் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இது வித்தவுட் பெட்ரூம். இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. மேலே ஹாலில் டிசைனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பெட்ரூமில் உள்ள வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்காங்க. இதுவும் நல்ல பெரிய பெட்ரூம். இந்த பெட்ரூமில் 2 ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. ஒரு செல்ஃபு, மேலே அப்படியே வந்து உங்களுக்கு அட்டாலி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கும் ஏசி பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஏசி ஃபிட்டிங்ஸுக்காக உங்களுக்கு பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க, ஏசி ஃபிட்டிங்க்கு. இந்த பெட்ரூமில் 2 வென்டிலேஷனுக்கு 2 ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூமு உள்ள வெஸ்டர்ன் அட்டாச்டு இருக்குது. ஷவர் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே எஸ்எஸ் ஃபிட்டிங்லேயே கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒர்க்கெலாம் சூப்பராக இருக்குது.
இந்த பில்டிங் ஓனர் பேர் வந்து இல்லியாஸுங்க. 2 சென்ட்டு. சைட் நம்பர் வந்து மணிமஹாலுக்கு மிக அருகாமையிலேயே இருக்குது. Site number 92 93, 860 square feet. முதலிபாளையம் ஹவுசிங் யூனிட். உங்களுக்கு ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப்கிட்டேயே 1ஆம் நம்பர் சைட்லேருந்து உள்ளே வந்தோடனேயுமே ஃபஸ்ட்டே வந்துடுதுங்க சைட்டு. வீடு புது வீடுங்க. போர் இருக்குது, கரண்ட் இருக்குது. மேலே லேப்டாப் கொடுத்துருக்குறாங்க. செல்ஃபு, மேலே உங்களுக்கு வேஸ்ட் ஜாமான்லாம் போட்டு வைக்கிறதுக்கு மேலே ஒரு ஆப்ஷன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது நல்ல பெரிய bedroom, hall, portico, kitchen. Kitchen top எல்லாம் உங்களுக்கு ஆரோ கிரானைட்டில் போட்டிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கெலாம் சூப்பராக இருக்குதுங்க. மேலே எஸ்எஸ் ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. ஆட்டோமேட்டிக் ஆரோ ஒன்று ஃப்ரீயாகவே போட்டு கொடுத்துருக்காங்க. மிக்சி கிரைண்டருக்கு, ஆரோ ஆட்டோமேட்டிக்குங்க. மேலே பெரிய ஃப்ரிட்ஜு வைக்கிற மாதிரியே ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. செல்ஃபு, மிக்சி, கிரைண்டர் வைக்கிறதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆரோ, கிச்சன் நல்ல பெரிய கிச்சனுங்க. வாங்க நேரில் வந்து பாருங்கள் வீட்டை. லோன் அவைலபிளும் இருக்குது. அவங்க பில்டிங் ஓனரே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க லோன் அவைலபிளையும்.
வீடு நல்லா ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கெலாம் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இந்த பில்டிங் ஓனர் பேர் வந்து இலியாஸ். அவரோட நம்பரை நான் உங்களுக்கு கான்டாக்டில் தர்றேன், கால் பண்ணி பேசுங்க. விலை வந்து 34 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்க, நேரில் பேசிக்கலாம். முதலிபாளையம் ஹவுசிங் யூனிட், திருப்பூர் காங்கேயம் மெயின் ரோட். உங்களுக்கு மணிமகாலுக்கு பக்கத்துலேயே வந்துடுதுங்க. போரில் தண்ணி வந்துட்டுருக்குது. மேலே கொடிக்கம்பி, சிண்டெக்ஸ், துவைக்கிற கல், 750 லிட்ரு சிண்டெக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு மணிமகால் மிக மிக அருகாமையிலேயே இருக்குது. 1ஆம் நம்பர் சைட்டுங்க. 1ஆம் நம்பர் சைட்டுக்கு அப்படியே பேக் சைடு தான். மெயின் ரோட்டில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரைட்டு திரும்பினோடனே சைட்டுங்க. வீடுகள்லாம் சுற்றிலும் இருக்குது. பேக் சைடு வந்து 2 அடி இடம் கொடுத்துருக்காங்க.